தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். தலைப்புச் செய்திகள். பழ காய்கறிகள் கெட்டுப்போவதை குறைக்க உதவும் வகையில் ஸ்மார்ட் சென்சாரை சவுதி பல்கலைக்கழகம் உருவாக்கியுள்ளது. பொழுதுபோக்கு தொழில்நுட்பத்தில் சிறந்ததை காட்சிப்படுத்திய ரியாத் கண்காட்சி. சவுதி அரேபியாவில் செயற்கை நுண்ணறிவு தொடக்க நிறுவனங்களை ஆதரிக்க புதிய திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. மெக்காவில் உள்ள பெரிய மசூதியில் ஹஜ் பயணிகளுக்கு உதவ செயற்கை நுண்ணறிவால் இயங்கும் ரோபோ அமைக்கப்பட்டுள்ளது. பல்வேறு துறைகளைச் சேர்ந்த பெண் தலைவர்களை ஒன்றிணைத்த மத்திய கிழக்கு ஃபார்ச்சூன் பெண்கள் உச்சி மாநாடு. வீட்டு மருத்துவ சாதனங்களின் பாதுகாப்பான பயன்பாட்டை ஊக்குவிக்க சவுதி அதிகாரிகள் பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளனர். விரிவான செய்திகள். போக்குவரத்து மற்றும் சேமிப்பின் போது பழங்கள் கெட்டுப்போவதை முன்கூட்டியே கணிக்கும் வகையில் பழங்கள் வீணாவதை குறைக்க கிங் ஃபைசல் பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் குறைந்த விலை ஸ்மார்ட் சென்சாரை உருவாக்கியுள்ளனர். புதிய விளைபொருட்களில் கெட்டுப்போகும் முக்கிய குறிகாட்டியான எத்திலின் வாயுவை கண்டறியும் சாதனத்தை கிங் ஃபைசல் அறிவியல் கல்லூரி குழு உருவாக்கியுள்ளது. இது குளிர்பதன அலகுகள் அல்லது போக்குவரத்து கொள்கலன்களில் எளிதாக நிறுவுவதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஐஓடி நெட்வொர்க்குகளுடன் இணைக்கப்பட்டதால் இந்த சாதனம் உணவு விநியோக சங்கிலி முழுவதும் நிகழ்நேர தொலை கண்காணிப்பு மற்றும் ஆரம்ப எச்சரிக்கைகளை செயல்படுத்துகிறது. குளிர்வித்தல் மற்றும் விநியோக அமைப்புகளுக்கான நடைமுறை தீர்வுகளை வழங்குகிறது. கிங் ஃபைசல் பல்கலைக்கழகம் இத்திட்டத்தை சிஓபி சிக்ஸ்டீனில் காட்சிப்படுத்தியது. ஸ்மார்ட் விவசாயத்தை ஆதரிப்பதிலும் விநியோக சங்கிலிகளில் உணவு வீணாவதை குறைப்பதிலும் அதன் நடைமுறை மதிப்பு காரணமாக பார்வையாளர்கள் மற்றும் முதலீட்டாளர்களிடமிருந்து ஆர்வத்தை ஈர்த்தது. முன்னூற்று ஐம்பது கண்காட்சியாளர்கள் மற்றும் உலகெங்கிலும் உள்ள தொழில்துறை தலைவர்களுடன் பேச்சுக்கள் மற்றும் கலந்துரையாடல்களுடன் செவ்வாய்க்கிழமை தொடங்கிய மூன்று நாள் சவுதி பொழுதுபோக்கு கண்காட்சியில் புதுமையான தயாரிப்புகள் மற்றும் தொழில்துறை விவாதங்கள் இடம்பெற்றன. இக்கண்காட்சி பனிரெண்டாயிரம் பார்வையாளர்களை ஈர்க்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. டைம் பத்திரிகையின் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் தொழில்நுட்பங்களில் ஒன்றாக அங்கீகரிக்கப்பட்ட ஆஸ்திரேலிய நிறுவனமான ஆக்சியம் ஹாலோகிராபிக்ஸ் ஒரு ஹாலோகிராம் மிருக கண்காட்சியை காட்சிப்படுத்தியது. குடும்ப பொழுதுபோக்கு மையங்கள், தீம் பூங்காக்கள் மற்றும் ஷாப்பிங் மால்களில் ஹாலோகிராம் உபகரணங்களின் வெற்றிகரமான சோதனை நடத்தப்பட்டதன் மூலம் ஐந்து லட்சத்து ஐம்பதாயிரம் டாலர்களுக்கும் அதிகமான வருவாய் ஈட்டப்பட்டுள்ளதாகவும் சவுதி அரேபியாவிற்குள் விரிவுபடுத்த ஆர்வமாக இருப்பதாகவும் உலகளாவிய விற்பனை மேலாளர் பிரெண்டன் ஹாட்கின்ஸ் தெரிவித்துள்ளார். சீனாவின் குவாங்சோவைச் சேர்ந்த அன்கா இன்ஃபிளேட்டபிள் கோ நிறுவனம் பொழுதுபோக்கு பூங்காக்கள் போன்ற பெரிய இடங்களுக்கு ஏற்ற இருபது மீட்டர் உயர ஊதப்பட்ட அரக்கனை காட்சிப்படுத்தியது. கண்காட்சியில் உள்ள ஊதா நிற மான்ஸ்டரை இறுதி பயனரின் தேவைகளுக்கு ஏற்ப தனி பயனாக்கக்கூடிய வடிவங்கள் மற்றும் தோல் விருப்பங்களுடன் தனி பயனாக்கலாம். மேலும் அன்கா அதன் பிராந்திய இருப்பை அதிகரிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது என ஜான் கூறினார். சவுதி பொழுதுபோக்கு அகாடமி புதிய தொழில் வல்லுநர்களை ஈர்ப்பதையும் எதிர்கால தொழில் வாய்ப்புகளை மேம்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டு கண்காட்சியில் தொழில்முறை பயிற்சி திட்டங்களை உருவாக்குகிறது. இந்த முயற்சி சவுதி விஷன் இரண்டாயிரத்து முப்பதுடன் ஒத்துப்போகிறது. மேலும் இது பொருளாதாரத்தை பன்முகப்படுத்துவதையும் சவுதி குடிமக்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது.
செயற்கை நுண்ணறிவு தொடக்க நிறுவனங்களை வளர்ப்பதற்காக சவுதி தகவல் தொடர்பு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் ஒரு சிறப்பு திட்டத்தை நிறுவியுள்ளது. இந்த முயற்சியானது பிராந்திய கண்டுபிடிப்பு மையமாக நாட்டின் நிலையை மேம்படுத்துகிறது. தொழில்நுட்ப அலுவலர்கள் மற்றும் தொழில்துறை தலைவர்களை இலக்காக கொண்ட இந்த திட்டத்தில் இருபது செயற்கை நுண்ணறிவு தொடக்க நிறுவனங்கள் அடங்கும். சவுதி தரவு மற்றும் செயற்கை நுண்ணறிவு ஆணையம், சவுதி செயற்கை நுண்ணறிவு நிறுவனம், சம்பா நோவா மற்றும் பி I am ventures ஆகியவற்றுடன் இணைந்து இந்த திட்டம் புதுமை மற்றும் தொழில் முனைவோரை ஊக்குவிக்கிறது. இஸ்லாமிய மரபுகளை செயற்கை நுண்ணறிவுடன் இணைக்கும் உயர் தொழில்நுட்ப உதவியாளரின் சேவைகளை நாடும் வகையில் சவுதி அரேபியா ஹஜ்ஜுக்கு தயாராகி வருகிறது. பயணிகளின் ஆன்மீக அனுபவங்களை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டு கிராண்ட் மசூதி மற்றும் நபி மசூதி அதன் செயற்கை நுண்ணறிவால் இயங்கும் மனாரத் அல் ஹராமைன் ரோபோவின் புதுப்பிக்கப்பட்ட பதிப்பை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த ரோபோ கிராண்ட் மசூதியில் மத விசாரணைகளுக்காக புள்ளியாக செயல்படும். மேலும் எந்தவொரு கேள்விகளுக்கும் பதிலளிக்க முஃப்திகளுடன் நேரடி வீடியோ அழைப்புகளை செயல்படுத்தும். இஸ்லாமியர்களின் கட்டாய வருடாந்திர புனித பயணமான ஹஜ் பயணம் ஜூன் நான்காம் தேதி மெக்காவில் தொடங்கி ஜூன் ஒன்பதாம் தேதி முடிவடைகிறது. ரியாத்தில் நடைபெற்ற மத்திய கிழக்கின் முதல் ஃபார்ச்சூன் மிகவும் சக்தி வாய்ந்த பெண்கள் சர்வதேச உச்சி மாநாடு பல்வேறு துறைகளைச் சேர்ந்த பெண் தலைவர்களின் உலகளாவிய வலையமைப்பை ஒன்றிணைத்தது. ரோஷன் குழுமத்தின் மாஸ்டர் பிளானிங்கின் நிர்வாக இயக்குநரான டாக்டர் ஜியோவானா கார்னவலி, பெண்கள் பெரும்பாலும் தங்கள் தொழில் வாழ்க்கையில் தங்கள் திறன்களை நிரூபிக்க வேண்டும், தங்கள் வேலையில் ஆர்வத்தையும் செலுத்த வேண்டும் என்று கூறினார். புவிசார் அரசியல், நிலைத்தன்மை, செயற்கை நுண்ணறிவு மற்றும் வங்கியியல் குறித்த உலகளாவிய தலைமைத்துவ விவாதங்களை சவுதி அரேபியாவும் அதன் பெண்களும் எவ்வாறு மாற்றுகிறார்கள் என்பதை மன்றம் விவாதித்தது. சவுதி அவல் வங்கியின் தலைவர் லுப்னா ஒலையன் பெண்களுக்கான விஷன் இரண்டாயிரத்து முப்பது அதன் பணியாளர் இலக்கை விட அதிகமாக உள்ளது என்பதை எடுத்துரைத்தார். உண்மையான முன்னேற்றம் தலைமைத்துவத்தில் முதலீடு செய்வதை பொறுத்தது என்றார். இக்கோனிக் கல்வி ஹோல்டிங்கின் தலைமை நிர்வாக அதிகாரி பேராசிரியர் விலாக் அல் சஃபாடி தொழில்நுட்பத் துறையில் ஒரு செயற்கை நுண்ணறிவு சக்தி மையமாக சவுதி அரேபியாவின் வளர்ந்து வரும் நிலையை எடுத்துரைத்தார். சவுதி அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட ஏ ஐ நிபுணர்களுக்கு பயிற்சி அளித்துள்ளது என்றார். மன்னாட்ரியின் இணை நிறுவனர் எல்லி ரூபன்ஸ்டீன் சவுதி சந்தையில் குறிப்பாக பெண்கள் மத்தியில் உணவு பாதுகாப்பில் இருந்து ஆரோக்கியத்திற்கு ஏற்பட்டுள்ள தேவை மாற்றத்தை எடுத்துக்காட்டுகிறார். பெண்களின் மதிப்புகள், அதிகாரம் அளித்தல் மற்றும் நிலைத்தன்மையை நிவர்த்தி செய்யும் பிராண்டுகளின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். மருத்துவ சாதனங்கள் மற்றும் பொருட்களை வீட்டிலேயே பாதுகாப்பாக பயன்படுத்துவது குறித்து பொதுமக்களுக்கு கல்வி கற்பிப்பதற்காக சவுதி உணவு மற்றும் மருந்து ஆணையம் ஒரு டிஜிட்டல் விழிப்புணர்வு பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளது. உத்தரவாதங்கள், விற்பனைக்கு பிந்தைய சேவைகள் மற்றும் செல்லுபடியாகும் சந்தைப்படுத்துதல் அங்கீகார சான்றிதழ்களுடன் உரிமம் பெற்ற சப்ளையர்களிடமிருந்து வீட்டு மருத்துவ சாதனங்களை வாங்குவதன் முக்கியத்துவத்தை ஆணையம் வலியுறுத்தியது. ஒரு தனிநபரின் நிலைக்கு ஏற்ற சரியான சாதனத்தை தேர்ந்தெடுப்பதற்கும் வாங்குவதற்கு முன் தேவையான பயிற்சி பெறுவதற்கும் ஒரு சுகாதார நிபுணரை அணுகுமாறு ஆணையம் பரிந்துரைக்கிறது. சாதனங்களுக்கான பாதுகாப்பு வழிகாட்டுதல்களின் அரபு மற்றும் ஆங்கிலம் ஆகிய இரு மொழிகளிலும் வழிமுறைகளை வழங்குதல், குழந்தைகள் மற்றும் செல்லப்பிராணிகளின் கைக்கு எட்டாதவாறு அவற்றை வைத்திருத்தல் மற்றும் பராமரிப்பு அட்டவணைகளை பின்பற்றுதல் உள்ளிட்டவை அடங்கும். வீட்டு மருத்துவ சாதனங்கள் அல்லது பொருட்கள் தொடர்பான ஏதேனும் சிக்கல்கள் அல்லது சம்பவங்களை A D E dot S F D A dot G O V dot S A slash home slash N C M D R report என்ற தேசிய மருத்துவ சாதன அறிக்கையிடல் மையத்தின் மூலமாகவோ அல்லது ஒருங்கிணைந்த எண் ஒன்று ஒன்பது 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 மூலம் பொதுமக்களிடம் தெரிவிக்குமாறு அதிகார சபை வலியுறுத்தியுள்ளது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு இருபத்தி இரண்டு ரூபாய் எண்பத்தைந்து காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு எழுபத்து ஒன்பது ரூபாய் எண்பத்தி எட்டு காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்தைந்து ரூபாய் அறுபத்தி எட்டு காசுகள். அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு இருநூற்று தொன்னூற்று ஒன்பது ரூபாய் ஐந்து ஆறு காசுகள். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி ஒன்று மூன்று என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் முன்னூற்று எழுபத்தி எட்டு ரியால்கள், ஒரு பவுன் மூன்றாயிரத்து இருபத்தி நான்கு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்து ரூபாய் என்ற அளவிலும் ஒரு பவுன் எழுபத்தொன்றாயிரத்து எண்ணூறு ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றது.
Snow Music Studio.